ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயலட்சுமி பார்வதி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போது வெளியே பேசிகிட்டு இருக்க எல்லா வாயும் பார்வதி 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 அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, ஹேட் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செருப்படியாக விஜய் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயலட்சுமி வந்து கனியை சப்போர்ட் பண்ணி பார்வதிக்கு எதிராக ஏதாவது பேசுவாங்க, அதுதான் வந்து பயங்கர கண்டென்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் விஜயலட்சுமி ரொம்ப ஸ்மார்ட். அப்படி பண்ணால் பார்வதிக்கு ஓட்டு வந்து இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெளியே வந்து நிறைய பேர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாசிட்டிவாக முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே எல்லாத்த பற்றி ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருந்தாங்க. கமருதீன், நீ ரெண்டு வாரம் தான் உன் கேம், கனி கடை பேசுனது நல்லா இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி கேம் பற்றி சொல்லவே இல்லை, ஏன்னா கேமே ஆடல அவன். கானா வினோத், எங்கள் வீட்டில் எல்லாரும் பயங்கர ரசிகர்கள், உங்களுக்கு விசில் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அரோரா வாயிலைன்னா அவன் நாய் கூட மதிக்காது, இன்டெலிஜென்ட்டாக பேசுகிற ஒரு சில இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. சுபிக்ஷா டேலண்ட் பக்காவாக பண்ணுற. விக்கல்ஸ் எங்கள் அக்கா மாதிரியே நீயும் வந்து சைலண்ட்டாக சம்பவம் பண்ணுற, கேம் ஆடுற. வின்னிங் ஹார்ட்ஸ் கனி. ஓகே சாண்ட்ரா, எங்கள் அக்காவையும் கோவப்பட்ட வச்ச ஒரு ஜீவன் தான் அது நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி போட்டு பயங்கரமாக வந்து உடச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வரிசையாக வரும்போது திவ்யா பற்றி பேசும்போது கிளாரிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. சபரி முழிச்சிக்கிட்டே தான் இருக்க எது கேட்டாலும். அடுத்தது அமித், நீங்கள் நல்லா சூப்பராக பாடுறீங்க, வேறு லெவலில் வந்து உங்களுடைய ஆட்டம் வந்து அதாவது பாடல் வந்து இருக்குது, நாங்கள் ரொம்ப ரசிச்சுட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு கூஸ் பம்ஸாக இருந்தது. ஏன்னா அந்த கருவாகி பிறந்தாகின்னு ஒரு பாட்டை போட வரல எப்பயுமே, அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் கனி வந்து கனிக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க. மூணே மூணு அட்வைஸ். விக்ரம் கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடாது, உன்னுடைய ஆட்டத்தை ஆடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போக கூட இல்லை, அதுக்குள்ளே விக்ரம் கிட்ட உட்காந்து எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. கனி திருந்த மாட்டாங்கங்க. கனிக்கு அப்பெல்லாம் வந்து வாய் வாய்ப்பே இல்லை. வேணால் வெண்கல கிண்ணம் வேணால் கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் நீங்கன்னு தட்ட சொல்லுங்கள், மற்றபடி என்ன பண்ணுறது? ஓகே, ஸோ இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அடுத்து திவ்யா கிட்டே பேசிட்டு அப்படியே கேமரா திருப்புனா இந்த ஷோ ரன்னர் பாரு அப்படி திருப்புறாங்க. என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, நீ தான் இந்த ஷோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நீ ஃபேக்காக இல்லை, நீ தான் பார்வதி, பார்வதி இப்படி தான் வெளியே இருப்பா, இங்கே இருப்பா, ஃபீலிங்ஸ் காட்டுற, எல்லாமே ஒர்க் ஆகுது, இந்த ஷோவை கரைச்சி குடிச்சு வந்திருக்க, இதுக்கு மேலே என்ன வேணும் உனக்கு?
Salute Vijayalakshmi, salute. சொன்ன உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஷாக். பார்வதி தான் show, she is the show runner அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே ஒரு ஃபீல் எல்லாத்துக்கும், அப்படி ஒரு ஃபீல். சரியா? அது மட்டும் இல்லாமல் பார்வதி போய் கமருதீன் மேட்ரு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறதுக்கு போகிறாங்க. விஜயலட்சுமி எவ்வளோ பிரில்லியன்ட் பாருங்களேன். பாரு, அதை நீ பண்ணும்போது பேக் ஃபயர் ஆகும்னு உனக்கு தெரியும்ல, சில விஷயங்கள் உனக்கு கேம் போக முடியல, எமோஷன்ஸ் இழுக்குது, அப்போ நீ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுவேன்னு சொல்லி உனக்கு தெரியும்ல, தெரியும், மேனேஜ் பண்ணிக்கோ. இதெல்லாம் தெரியுது உனக்கு, இந்த சப்ப மேட்ரு தெரியாதா? அந்த கமருதீன் விஷயம் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, அம்மா எப்படி நினச்சிப்பாங்கன்னு எல்லாம் தெரியும்ல. இல்லை அம்மா ரொம்ப ஆர்த்தடாக்ஸ், அதுவும் தெரியல உனக்கு அப்படின்னு தான் பண்ணுறல்ல. ஆமாம், அப்போ நான் எதுக்கு சொல்லணும் அதை, நீ அதையும் பிளான் பண்ணி தானே வந்திருப்ப அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மெர்சல் ஆகிட்டேன். ஸோ பாரதி ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. வேக்கால் இல்லை இல்லை சில நேரங்களில் எமோஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா நான் கண்ட்ரோல் பண்ண முடியல, ட்ரூ தான், நான் வந்து அது கேமுக்காக பண்ணல அப்படின்னு சொன்னேன். இது கேமராக்காக சொல்கிறியா அப்படின்றாங்க விஜயலட்சுமி. உடனே இல்லை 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 இது எனக்கு தோன்ற விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கான்வர்சேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. விஜயலட்சுமி வந்து நிஜமாவே பாரு அங்கே இருக்கிற அவ்வளோ ஹேட், வெளியே இருக்கிற அவ்வளோ ஹேட் எல்லாத்துக்குமே விஜயலட்சுமி ஒரு மருந்து கண்டிப்பாக பார்வதிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ பார்வதி அதை ஏற்றுக்கிட்டு இனிமேல் நான் அதை கேமை நான் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கிறேன், எங்கள் அம்மா வந்தாலும் அவங்க என்ன சொன்னாலும் நான் அதை கேட்டு அப்படியே நான் டைவர்ட் பண்ணி என்னோடய கேமை நான் அப்ளை பண்ணுறேன், மற்றபடி ஓகே தானே கேம் அப்படின்றான், கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ பார்வதி ஃபேன்ஸ் ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி தான். ஓகே, இப்போ இதுக்கு பார்வதிக்கு ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவலும் இருக்குது. பார்வதிக்கும் கமருதீனுக்கும் பயங்கர ஃபைட். ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு பண்ண எண்ணெய் ஊற்றுறது, முட்டையை ஊற்றிட்டு இருப்பாங்கல்ல ஃப்ரீஸுன்னு சொல்லிட்டு, அப்போது அது ஏதோ பிரச்சனை போல் ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு கேட்டு நான் அடுத்த வீடியோ வரேன். அப்படி இல்லைன்னா இன்னொன்று சபரியோட ஃபேமிலி என்றா வராங்க. நீங்கள் மூணு ஃபேமிலி, சபரி, வினோத், கனி. ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்பும். அது வரைக்கும்.